காட்டில் புயல் பலமாக வீசியது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய எறும்பு ஒரு தானியத்தை சுமந்து தன் கூட்டத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. மழை கல்லைப் போல பட்டாலும் காற்று தள்ளித் தள்ளினாலும் அது விடவில்லை. என் குடும்பம் எனக்காக காத்திருக்கிறது. அந்த எண்ணமே அதன் பலமாகியது. விடியலில் அது தானியத்தை சேர்த்து அமைதியாக நின்றது. அன்றைய பாடம்: அளவு சிறியது என்றால் என்ன? நம்பிக்கை இருந்தால் யார் வேண்டுமானாலும் பெரிய காரியம் செய்யலாம்.